Deva, hi.
Bro hi bro, tea சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
அக்கா ஒரு டீக்கா.
சுகர் ஜாஸ்தியா?
அப்புறம் ப்ரோ ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் எப்படி போகுது?
ஸ்கிரிப்ட் ஒர்க்குனா நல்லா தான் போயிட்டு இருக்கு. சரி, எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் தான் தரீங்களா? ஸ்கிரிப்டுக்காக ஒரு சில புக்ஸ்லாம் ரெஃபரன்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு.
டூ தௌசண்டா bro? Month end bro, என்டையும் காசு இல்லை. நீங்கள் RupeeRedee ட்ரை பண்ணக்கூடாது
RupeeRedee ரெடியா அப்படின்னா?
ப்ரோ? ரூபே ரெடின்றது ஒரு ஆன்லைன் லோனா ப்ரோ. இவங்க கிட்ட டூ கேலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கே வரைக்குமே லோன் கிடைக்கும். இப்போ பைக் சர்வீஸ் விடுறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு, ஆன்லைன் கிளாஸஸ்க்கு, ஏன் இப்போ புக் வாங்குறது கூட இவங்ககிட்ட லோன் வாங்கிக்கலாம் ப்ரோ.
சூப்பர் தேவா. சரி, இப்போ லோன்ன்றீங்க, அதுக்கு நிறைய டாக்குமெண்ட் ப்ராசஸ் இருக்கும், டைமிங்லாம் நிறைய எடுத்துப்பாங்களே தேவா.
ப்ரோ நானுமே உங்களை மாதிரி தான் நினச்சேன். ஆனால் இவங்ககிட்ட டுவெண்ட்டி ஃபைவ் கே வரைக்குமே மினிமல் டாக்குமெண்ட்டான ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்தாலே போதும், ஜீரோ பேப்பர் ஒர்க்கில் வித்தின் மினிட்ஸில் லோன் கொடுப்பாங்க ப்ரோ.
சூப்பர் தேவா. சரி, இப்போ நான் எப்படி RupeeRedee ரெடியில் லோன் வாங்குறது?
இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
யோ, kuppai யாரையா அப்படியே போட்டது? நே, நேரா போடுங்கண்ணே. ஏய், ஏமா அழற? ஐயோ, யாருமா உன்னை இப்படி பண்ணது? யார் அடிச்சாங்க? மா சொல்லுமா, கேக்குறேன்லம்மா. யார் இப்படி பண்ணா சொல்லுமா.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
தெரியல ப்ரோ, யாரோ போட்டு அடிச்சுக்கிறாங்க போல.
அடிச்சிட்டாங்களா?
வாங்க ப்ரோ, ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம்.
ஐயய்யா, யாரும்மா நீ? இதுங்களுக்கெல்லாம் இதே வேலையா போச்சு.
இதுங்களா? பார்த்து பேசு ப்ரோ.
என்னது பார்த்து பேசுவா? இதுங்களுக்கெல்லாம் கரிசனம் காட்டாதம்மா.
நீங்க அழாதீங்க.
பகலானா ரோட்ல நின்று கைத்தட்டி கைத்தட்டி காசு கேட்க வேண்டியது, ராத்திரியானா டார்ச் லைட் வச்சு எவனா கிடைக்கிறானா தேட வேண்டியது. எனக்கு தெரிஞ்சு இப்ப கூட எவங்கிட்டயோ காசு கொடு காசு கொடுன்னு கேட்டுருப்பா. அதுக்கு தான் எவனோ ஒருத்தவன் வெளுத்து வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன்.
யோ பப்பு வாயா, விஷயம் என்னன்னே தெரியாம நீ பாட்டு கடை ஆரம்பிச்சிருவியா?
என்னது பப்பு வாயினா? யாரை பார்த்து பப்பு வாயின்றா?
சின்னதா ஒரு கலாய் கலாய்ச்சதுக்கே உனக்கு இப்படி ஆகுதே. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற. இவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆயிருக்கும்.
இவ வேற ஒருத்தி.
ஒரு இடத்துல பிரச்சனைன்னா அவங்க கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டு பழகு. அதை விட்டு நீ தான் பிரச்சனைன்னு சொல்லாத. நே, உன்னால முடிஞ்சா ஹெல்ப் பண்ணு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு போ.
போம்மா, நானே என் பொண்டாட்டிக்கு ஜாயிட் தைக்கலான்னு போய்ங்கிறேன்.
லூசு.
விபிஎன் டெய்லர்ஸ் வேற எங்க இருக்குதுன்னு தெரியல.
உன்னை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன், வா, பாத்து வா. ஏய் ஏ என்னாச்சு? ஏய் ஏன் தெரியுமா?
ஜெஸ்ஸி, சமோசா சாப்பிடுங்க. ம்,
இல்ல வேணாங்க.
ஆட புடிங்க, சாப்பிடுங்க. இந்த பாருங்க ஜெஸ்ஸி, நம்ம லைஃப்ல நம்ம எதுக்காகவுமே கூச்சப்படக்கூடாது. நமக்கு ஒண்ணு வேணும்னா அதை வேணும்னு சொல்லி பழகுங்க. நம்ம நீட் என்னன்னு நம்மளை தவிர வேற யாருக்குமே தெரியாது. புரிஞ்சதா?
அப்போ எனக்கு டீ புடிக்காது. பூஸ்ட் தரீங்களா?
ம் ம் இருங்க, போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏங்க நான் சும்மா தாங்க கேட்டேன்.
ஆ?
<laughs>
ம் சரி, இப்போ அது சொல்லுங்க ஜெஸ்ஸி, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
நானே எல்லாத்தையும் மறந்துட்டு இப்ப தான் சிரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அத பத்தி பேச வேணாமே.
சரி, ஓகே.
சரி, நான் கிளம்பட்டுமா?
எங்க கிளம்புறீங்க? சரி, உங்க வீடு எங்கனாவது சொல்லுங்க, நானே கொண்டு போய் விட்டுறேன். ஹேய், ஆக உங்களுக்கு தங்கறதுக்கே இடம் இல்ல. ஆ? எங்க போறதுனே தெரியாம எந்த தைரியத்துல கிளம்புறீங்க?
உங்களுக்கு பாரமா இருக்க வேணான்னு தான்.
ஏங்க உங்களை என்ன தோல்லையா தூக்கி சுமக்க போறேன்? அமைதியா இங்கே இருங்க.
இல்லங்க. அது வந்து
என்ன அது வந்து? அப்ப என் மேல நம்பிக்கை இல்ல, ஆ? என் கூட தங்க பிடிக்கல அதானே? நீங்க ஒண்ணும் தங்க வேணாம்ப்பா,
ஏங்க ஏங்க அப்படிலாம் இல்லங்க. நான் இங்கேயே தங்குறேன்.
அப்ப இங்கே இருங்க.
சரிங்க.
வெரி குட். இப்ப டீ குடிங்க.
ம்.
சமோசாவும் நல்லா இருக்கு, சாப்பிடுங்க.
ம். இல்ல. நான் போமாட்டேன். நான் எங்கேயும் போமாட்டேன். இல்ல. என்ன தொடாத. நான் அப்படிப்பட்டவ இல்ல.
ம்
என்ன தொடாத.
ம்
நான் என்னடா பாவம் பண்ணேன்?
ஜெஸ்ஸி,
எதுக்குடா என்ன ஏமாத்துன? என்ன தொடாத. நான் அப்படிப்பட்டவ கிடையாது. நான் போமாட்டேன். என்ன தொடாத.
ஜெஸ்ஸி, ஐயோ ஜெஸ்ஸி, ஜெஸ்ஸி, என்னாச்சு உங்களுக்கு?
ஏன்டா ஏமாத்துன? தொடாத.
ஜெஸ்ஸி ஏந்திரிங்க. ஜெஸ்ஸி, ஜெஸ்ஸி ஏந்திரிங்க.
இந்த பாருங்க ஜெஸி, மறுபடியும் மறுபடியும் நான் தொந்தரவு பண்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நடந்ததெல்லாம் நீங்க மனசுக்குள்ளேயே வச்சிருந்தீங்கன்னா உளவியல் ரீதியா உங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு உண்டாகும். அதனால நடந்தது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. என்னால முடிஞ்சதை கண்டிப்பா நான் உங்களுக்கு பண்றேன்.
பொதுவா என்ன மாரி திருநங்கைகளெல்லாம் வீட்ல இருந்து தொரத்தி விட்டுருவாங்க. ஆனா எங்க வீட்ல என்ன அப்படி பண்ணல. நீ எப்படி இருந்தாலும் நீ தான் எங்க குழந்தைன்னு சொல்லி என்னை ஏத்துக்கிட்டாங்க. என் ஆப்ரேஷனுக்குலாம் அவ்ளோ ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
நான் தான் இந்த உலகத்துல ரொம்ப லக்கின்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். ஆனா அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, சொத்த எழுதி என்கிட்ட இருந்து வாங்க தான் இப்படி ஒரு பிளான் பண்ணாங்கன்னு. என்ன கொலை பண்ண கூட பிளான் பண்ணாங்க. நான் பயந்து அங்கருந்து என்னோட சர்டிஃபிகேட்ஸ், நான் சம்பாரிச்ச நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு chennai க்கு ஓடி வந்துட்டேன். இங்க ஒரு ஐடி கம்பெனில ஜாயின் பண்றதுக்காக ஒரு ஐடி கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். அப்போதான் ஒருத்தன் வந்தான். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. இப்பல்லாம் யார நம்புறதுன்னே தெரியல ரவி. பெத்த அப்பா அம்மாவே இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை
உன்ன கூட நம்புறதான்னு என்னன்னு எனக்கு தெரியல ரவி.
ஜெசி.
எங்க போன?
கண்ணை மூடா.
எதுக்கு?
சொல்கிறேன், கண்ணை மூடு.
சரி.
கண்ணை தொற.
ஆ? ஏய், என்னடா இது?
உனக்கும் யாரும் இல்லை, எனக்கும் யாரும் இல்லை. நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம காதல் மட்டும்தான் இருக்குது. அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனால் நம்ம கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் ஜெசி.
ஏய், லூசா நீ? கல்யாணம்னா கோவில்ல பண்ணுவாங்க, இல்ல ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பண்ணுவாங்க. நீ என்னன்னா தெருவுல கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்குற?
வேலைக்கு ஆக மாட்டா போல. நீயும் என்ன நம்பலன்னு சொல்கிற, கல்யாணம் பண்ணிக்கவும் யோசிக்கிற. சரி, உன்னோட ஆசைப்படியே நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் ஜெசி.
ஆ? டேய், நான் அப்படிலாம் சொல்ல வரலடா.
பின்ன எப்படி சொல்கிற?
சரி, கல்யாணம் பண்ணிக்கலாம். ம். ஆரம்பத்துல எங்க லைஃப் நல்லாதாங்க போச்சு.
ம்.
டேய் ரவி, கை வலிக்க போகுதுடா உனக்கு.
ம். ம். கை வலிச்சா சொல்றேன். நீ என் கை அமுத்தி விடு.
ம். சரி, எதுக்கு என்ன லவ் பண்ண?
ஹே லூசு. லவ்வுக்கு யார் மேல வரணும், வரக்கூடாதுன்னுலாம் தெரியாது.
ம்.
அப்படி அது வந்துருச்சு, அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணலான்னு தோணும்.
அதனால தான் இப்ப காலமைக்கு விடுறியா?
ம்.
ஆ.
ம்.
ஏய் போதும்டா, வலிக்குதுன்னு சொல்றல.
ம். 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 ம்.
ஏய் வலிக்குது விடுடா.
ம்.
ஏய் போதும், வலிக்குது. வரேன் வரேன்.
கதவு உள்ள தாழ போட்டிருக்கான். ஆமா, யார் நீ?
யார் நீயா? நீங்க கதவை தட்டிட்டு என்ன யாருன்னு கேக்குறீங்க?
இது என் வீடு, நான் தான் யாருன்னு கேட்கணும்.
உங்க வீடா?
ஆமா, ரவி அவன் என் தம்பி தான்.
அப்போ ரவி?
அந்த ஃப்ராடுகார பையன் உன்னை ஏமாத்திட்டானா?
ஆ, ஏமாத்திட்டானா? என்னண்ணா சொல்றீங்க?
இது அண்ணனா? அது சரி. அந்த ரவி உன்ன மாதிரி நிறைய பேர் ஏமாத்திருக்கான்.
அப்போ என்னையும் அவர் ஏமாத்திட்டாரா?
நீ ஏமாத்திட்டேன்னு சொல்லு. அவனால எனக்கும் என் சொந்தக்காரங்களுக்கும் பெரிய தலைவலியா போச்சு. ஆள் இல்லைன்னா போதும், பூட்டை உடைச்சிட்டு உன்ன மாதிரி ஆளுங்களை கூட்டம் வந்துடுறான். இதுக்காக நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் அலைய வேண்டியிருக்கு.
இல்ல, என் ரவி அப்படிப்பட்டவன் இல்ல.
ஆமாம், அவனை நம்பி இவ்வளோ தூரம் வந்திருக்கியே, ஏதாவது காசு வச்சிருந்தா?
காசு
<laughs> அப்படி எடுத்துட்டு வந்தேன்னா முதல்ல இருக்கான்னு போய் பாரு. டேய் சீ, சும்மா இரு, அழாதான்றல்ல. இங்கே பாரு, அழுதாலும் சத்தலாம் அழணும். அக்கம் பக்கம் இருக்கவங்க தப்பா என்ன நினைக்க மாட்டாங்க. இப்படி அழுவுறியே, அப்படி என்ன தொலைச்சா?
காசு, நகை, என்னோட சர்டிஃபிகேட்ஸ், இது எல்லாத்துக்கும் மேல ரவி மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை.
சரி சரி, தொலைச்சத முதல்ல தேடுற வழியை பாரு. இங்க பாரு, இனிமே இங்கெல்லாம் வரக்கூடாது, சரியா?
இல்ல, ரவி இல்லாம இருந்து நான் இங்கிருந்து போக மாட்டேன். அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
இதுக்கப்புறம் அவனுக்கு போன படம் சுவிட்ச் ஆஃப்னு தான் வரும். சி, முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
இல்ல, நான் போக மாட்டேன்.
ஓஹோ அப்படியா, சரி பரவாயில்ல, நீங்கள் தாராளம் தங்கிக்கலாம். ஆனால் எனக்கு தோணும்போது மட்டும்.
அதுக்கப்புறம் என் லைஃப் இப்படி மாறும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அவனை தேடாத நாளே கிடையாது. அவன் ஃபோட்டோவை கையில் வச்சுக்கிட்டு தினம் தினம் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவனை பார்த்தப்ப அவன் என்னை என்ன பண்ணான் தெரியுமா?
ஒரு பொண்ணு ஒரு வாரம் தான். இந்த பொண்ணுங்க எதை சொன்னாலும் நம்புறாளுங்கடா.
ரவி,
ஆ, சரி அப்புறம் என்ன, இன்னைக்கு ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்கேன். ஈவினிங்குள்ள சிக்கிரும்னு நினைக்கிறேன்டா.
டே ரவி,
ஒரு நிமிஷம் இரு.
உன்னை நம்பி தானே வந்தேன். எதுக்குடா என்ன ஏமாத்துன?
ஹ.
ஆ,
யார் நீ? இங்கெல்லாம் வரவே கூடாது, கிளம்பு.
யாரா? டே, என்னோட பணம் நகை எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோடா. என்னோட சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்துட்றா. அதான்டா என் லைஃபே, ப்ளீஸ்டா.
சொல்லிக்கினே படி.
இவனை ஏதாவது பண்ணணும்.
ஆ.
ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ கமல், சாரி அன்டைம்ல கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இல்லையா? ஓகே, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும். உங்க YouTube ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்டலாம் சொல்லி ஒரு விஷயம் பண்ணணும். பண்ண முடியுமா? சூப்பர். என்ன பண்ணணும்னா,